தங்கவயலின் இன்றைய செய்தி.
மனிதா மனிதா இனி உன் விழிகள் சிவந்தால் உலகம் விடியும்.
நீங்க தொடர்ந்து வந்து தங்கவயல் பிரச்சனை குறித்து வந்து நீங்க டெல்லிக்கு ரெண்டு டைம் போயிட்டு வந்தீங்க. அது முழு விவரம் ஆல்ரெடி நீங்க முதல் டைம் போயிட்டு வந்தோடனே மீடியாவுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க. இப்போ ரெண்டாவது டைம் போயிட்டு வந்துக்கிறீங்க இல்லையா, அதை பத்தி முழு விவரம் தங்கவயல் மக்களுக்கு எடுத்துரைங்க சார்.
இப்பதான் வந்து இந்த போராட்டத்தையே வந்துட்டு மீண்டும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆரம்பிச்சு வச்சிருக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்பாக தொழிலாளிகளுக்கு தொழிலாளியே தலைவராக இருக்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான் போராட்டக்குழு என்ற ஒரு தொழிலா தொழிற்சங்கம் வந்துட்டு பிஜிஎம்எல் தொழிற்சங்கத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டது. என்னைக்கு வந்து தொழிலாளிக்கு தொழிலாளியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொழிற்சங்கத்தை தேர்ந்தெடுத்தாங்களோ அடுத்த சில மாதங்களுக்குள்ள வந்துட்டு மத்திய அரசாங்கம் சுரங்கத்தை வந்து மூடுற உத்தரவை வந்துட்டு பிறப்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு நடந்ததெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்துட்டு நான் விளக்கமா சொல்ல வேண்டிய அவசியமும் கூட இல்லை. இதுல தொழிலாளிகளுக்கு தொழிலாளிய தலைவராக இருக்கிற கூடியவர்களெல்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, இவங்களை காட்டி கொடுத்துட்டு சக தொழிலாளியா இருந்தவங்க வந்துட்டு இன்னைக்கு கோடீஸ்வரங்களா ஆயிருக்கிறாங்க.
விழியில் வழியும் உதிரம் முழுதும் இனி உன் சரிதம் எழுதும்.
இது துரதிருஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா சொந்த தொழிலாளர் வர்க்கத்தையே வந்து காட்டி கொடுத்துட்டு அவங்கள காட்டி காட்டி வந்து மேல் அதி மே மேல்நாட்டுக்காரங்கிட்ட தொழிலதிபர்கள்கிட்ட இதெல்லாம் வந்துட்டு அவங்கக்கிட்ட வந்து இந்த தொழிலாளிகளை வந்து காட்டிட்டு கோஆபரேட்டிவ் சொசைட்டி என்ற அடிப்படையில் வந்துட்டு பல தொழில் தொ இப்போ ஒரு பிஜிஎம்எல் இருக்குதுன்னு சொன்னால் பிஜிஎம்எல்ல தொழிலாளி இருப்பான். தொழிலாளிக்கு ஒரு சொசைட்டி தான் இருக்க முடியும். இங்கே என்ன பண்ணாங்கன்னா மூணாயிரம் தொழிலாளிங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு சொசைட்டிலையும் வந்து மூணாயிரம் தொழிலாளிங்கிறான். அப்போ ஒட்டுமொத்தமாக வந்து எத்தனாயிரம் தொழிலாளி ஆச்சு? ஒன்பதாயிரம் தொழிலாளி. இவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னால் அரசாங்கத்தை கூட்டுறவு சங்கத்தையும் வந்து ஏமாத்துறாங்க,
அசையும் கொடிகள் உயரும் உயரும் நிலவின் முதுகை உரசும்.
தொழிலாளிகளையும் ஏமாத்துறாங்க. அப்பாவி தொழிலாளிகள் அவங்களுக்கு யார் எதை கொடுத்தாலும் வந்து வாங்கிக்கின்னு அந்த பக்கத்தில் சாயக்கூடிய ஒரு இயல்பான ஒரு குணம் அவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ அந்த குணம் வந்து இன்னைக்கு மாற்றி கொண்டிருக்கிறார்கள், புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எப்போ அவங்க வந்து புரிஞ்சுக்கினாங்களோ அப்போதான் வந்து என்ன அன்னைக்கு இந்த தொழிற்சங்க விஷயத்துல தொழிலாளிகளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நிலுவைத் தொகை ஹைகோர்ட்ல நம்மளுடைய வழக்கறிஞர் சட்டமன்ற இதை நம்ம சன்னமாளிகை அவர்கள் முன்னால் வந்து அவர் பிஜிஎம்எல்ல பிஜிஎம்எல் பர்சனலாக இருந்தவர். ஸோ தொழிலாளிகளுடைய பிரச்சனை, அவங்களுடைய சம்பள விகிதம் எப்போ வந்து அவங்களுக்கு வந்துட்டு சம்பள உயர்வு ஏற்பட்டிருக்கிறது, எந்த வகையில் வந்து இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு தொழில் இது பொதுத்துறை நிறுவனங்களுக்கு மத்தியில் பிஜிஎம்எல் தொழில் நிறுவனமே வந்து டோட்டலாக வந்து டிஃப்ரெண்ட். எதுக்காக சொல்றேன்னு சொன்னால் even wage revision wage board இருக்குது. இந்த wage board also it is not applicable under the public sector enterprises. So இந்த மாதிரி வந்து கூட்டுறவு இயக்கங்கள் கூட இந்த பிஜிஎம்எல் கூட சேரல. இவங்க தனிப்பட்ட முறையில் வந்து வேஜ் டிவிஷன்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ எல்லா வகையிலுமே வந்து வித்தியாசமான இருக்கக்கூடிய இந்த பிஜிஎம்எல் தொழிலாளர்களுடைய பிரச்சனை இப்போ நம்ம கையில் எடுத்திருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர், நம்ம கட்சியை சேர்ந்தவர், ஜனதாதள் எஸ் கட்சியை சேர்ந்தவர், மதசார்பற்ற ஜனதாதள் எஸ் கட்சியை சேர்ந்தவர் மல்லேஷ் பாபு, படித்தவர், பண்புள்ளவர், ஏமாத்துற குணம் இல்லாதவர், பொய் சொல்ல தெரியாதவர், இப்படிப்பட்ட ஒரு வந்து நம்ம பாராளுமன்ற உறுப்பினராக ஆயிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை
மனிதா மனிதா இனி உன் விழிகள் சிவந்தால் உலகம் விடியும்.
திருப்பு முனைன்னு தான் சொல்லணும் இதை. ஸோ இது மட்டும் இல்லை, நம்ம இந்த விஷயத்தில் வந்துட்டு அவர்கிட்ட டீட்டெயிலாக நம்ம சொன்னோம். ஏன்னா இப்போ தான் ஜஸ்ட் அவர் ஒன் இயர் ஆயிருக்குது. இன்னும் டீட்டெயிலாக இன்னும் கூட டீட்டெயிலாக வந்துட்டு சுரங்க தொழிலாளிகள் பிரச்சனை, சுரங்க பகுதியில் இருக்கக்கூடிய டவுன்ஷிப் அப்படின்னு சொல்லக்கூடிய பிஜிஎம்எல் டவுன்ஷிப் பிரச்சனை கூட அவருக்கு தெரியாது. ஸோ இப்போதான் வந்துட்டு ஒரு ஒரு வருஷமா வந்துட்டு இந்த விஷயத்துல அவர் கொஞ்சம் தேர்ச்சி பெற்று வந்து கொண்டிருக்கிறாரு. இதை இதற்கிடையிலே வந்துட்டு மத்திய அரசாங்கத்துல சுரங்க அமைச்சகத்துல இந்த தொழிலாளிகளுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பாக்கிகளை வந்துட்டு கிடைக்காத வண்ணம் செய்யறதுக்கான முயற்சிகள் வந்துட்டு சில சுயநலவாதிகள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அங்க போயிட்டு இதை பற்றி பேசாம வேற எதையோ வந்து சுரங்கத்தையே வந்துட்டு நாங்களே நடத்துறோம், எங்க கையிலேயே கொடுத்துருவோம், இங்க இவ்வளவு தங்கம் இருக்குது அவ்வளவு தங்கம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏமாத்திக்கின்னு தொழிலாளிக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்துல வந்துட்டு அவங்க அக்கறையை காட்டாம வெளிநாட்டுக்காரங்கிட்ட வந்து பணத்தை வாங்கிக்கின்னு அவங்கள ஏமாத்திக்கின்னு மக்களையும் ஏமாத்திக்கின்னு அரசாங்கத்தையும் ஏமாத்திக்கின்னு பல்வேறு வகையில வந்துட்டு இந்த தொழிலாளிகளுக்கு ஒரு அச்சுறுத்தலை வந்து அவங்க கொடுத்துக்கிட்டு வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில தான்
விழியில் வழியும் உதிரம் முழுதும் இனி உன் சரிதம் எழுதும்.
ஏதாவது செஞ்சு இந்த தொழிலாளிகளுக்கு நம்ம நன்மையை செய்யணும் அப்படின்றதுனால இந்த தொழிலாளிகள் மற்றும் நம்முடைய தங்கச்சுரங்க ஹாஸ்பிட்டலில் வந்து பணிபுரிந்த மூத்த டாக்டர் ராஜேந்திரகுமார், அப்புறம் அந்த முன்னாள் தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவர்கள் விஜயராகவன், நம்ம வி சி கணேசன், மகேந்திரன், பட்டாபிராமன், ஜோசப், ஜெய்சீலன், இன்னும் அநேகர் பேருங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க பேருங்களெல்லாம் வந்து எனக்கு சொல்ல வரல. பட் இருந்தாலும் வந்து அவங்கெல்லாம் வந்து ஒற்றுமையாக நம்ம கூட வந்து இதை செய்து கொடுங்க நீங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நானும் எம்பியிடம் முறையிட்டேன். ஸோ இதை வந்துட்டு அவர் மேலிடத்துல நீங்களே போங்கோ, இதை தெளிவுபடுத்துங்கோ, ஏன்னா வந்துட்டு they are put into lot of confusion, B G M L ministry is totally under confusion. எதை செய்யறது எதை செய்யக்கூடாது, ஒருத்தர் இதை செய்யின்றாங்க, இன்னொருத்தன் வந்து அதை செய்யின்றான், எனக்கு கொடுத்துரு கம்பெனின்றான், இன்னொருத்தன் அந்த சைனா டம்ப்ஸ் எனக்கு கொடுத்துரு சார், நாங்கள் பண்றோம், நாங்கள் லாபத்தை கொடுக்குறோம்னு சொல்றாங்க. இப்படி பலதரப்பட்டவங்கெல்லாம் வந்து போயிட்டு அங்கே குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த குழப்பத்தை நீங்கள் தெளிவுபடுத்திட்டு வரணும்னு சொன்னதுனால வந்துட்டு எங்களுடைய கடமை இதுன்னு சொல்லிட்டு நாங்களும் போயிட்டு முழுசாக வந்து விவரத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்து தெளிவுபடுத்திட்டோம். We should be very much thankful to the B G M L uh, ministry as well as the Joint Secretary and the Managing Director, Mister Vivek Bajpai. Certainly, I think uh, he is a person who is having a positive motive towards the helping our ex-employees issues. And uh, regarding the the possession certificates கூட நிறைய பேருக்கு கிடைக்காது. அதுவும் வந்து அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளையும் வந்துட்டு ரொம்ப துரிதமான முறையில் செஞ்சுன்னு வந்துங்கிறாங்க.
அசையும் கொடிகள் உயரும் உயரும் நிலவின் முதுகை உரசும்.
அவர் ஒரு வார்த்தை சொன்னார், இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய செட்டில்மெண்ட் பணம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை, அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கண்டிப்பாக வந்துட்டு இதை வந்துட்டு நான் மேல்மட்டத்தில் இதை கொண்டு போகிறேன். அதுக்கு உண்டான பாயிண்ட்ஸுங்களை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தெளிவாக மத்திய அரசாங்கத்தில் உட்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களுக்கு அப்பாற்பட்டு சுரங்க தொழிலாளிகள் எவ்வாறு வித்தியாசப்படுகிறார்கள் அப்படின்றத நீங்கள் தெளிவுபடுத்தணும் எனக்கு நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுவும் வந்துட்டு நான் மிஸ்டர் சன்னமாளிகை, அப்புறம் நம்மளுடைய டாக்டர் ராஜேந்திர குமார், அப்புறம் நம்ம முன்னாள் எம்ப்ளாயீஸ் அசோசியேஷனுடைய ஆஃபீஸ் பேரர்ஸ் விஜயராகவன் மற்றும் இருவர் எல்லாருமே சேர்ந்து after the B G M L I mean delegation to the Delhi we are having a meeting. So அந்த மீட்டிங்கில் வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து சில பாயிண்ட்ஸுங்களெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். அந்த பாயிண்ட்ஸுங்களெல்லாம் வந்து எடுத்துக்கின்னு போயிட்டு மீண்டும் வந்து நம்மளுடைய தலை எம்பி அவருடைய தலைமையில் மீண்டும் ஒரு முறை சந்திக்கிறதையும் நாங்கள் ஏற்பாடு செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
மனிதா மனிதா இனி உன் விழிகள் சிவந்தால் உலகம் விடியும்.
இது எல்லாருக்கும் மேலே நம்முடைய மாநில முன்னாள் முதல்வர், மதசார்பற்ற ஜனதாதள கட்சியினுடைய மாநில தலைவர் மற்றும் இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய அமைச்சரவையில் ஒரு முக்கியமான ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய எங்களுடைய அன்பிற்குரிய இனிய நண்பர் மற்றும் என்னுடைய தலைவர் ஹெச் டி குமாரசாமி அவர்கள் இந்த விஷயத்துல வந்து நான் ஆபீஸ் மட்டத்திலே இதை எல்லாத்தையுமே வந்து நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவாதத்தை கொடுத்துருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். ஏன்னா நம்ம மாநிலத்தை இருக்கக்கூடிய இந்த பிஜிஎம்எல் தொழிலாளிகளோட பிரச்சனை எனக்கு இன்னைக்கு இல்லை, ரொம்ப காலமே வந்து தெரியும். அதுவும் தங்க தங்கவயல் மாதிரி ஒரு அழகான ஒரு நகரம் வந்துட்டு அழியிறதுக்கு நம்ம விடக்கூடாது. அதை நிச்சயமா வந்து எவ்வாறெல்லாம் வந்து அதை செய்ய முடியுமோ அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இண்டஸ்ட்ரியல் லோடு கொண்டு வர்றதுக்கும் வந்துட்டு ஏற்பாடு செய்கிறேன் நான். அதுக்கு உண்டான மீட்டிங்ஸ் எல்லாம் வந்து ஏற்பாடு செய்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த பிஜிஎம்எல் பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளை கூட எஸ்டிபிபி தொழிலாளிகள் அல்லாதவர்கள் ஏறத்தாழ ஏழாயிரம் குடும்பங்கள், ஒரு குடும்பம் கூட வந்து வீதிக்கு வெளியில வர்றதுக்கு நம்ம விடமாட்டோம்.
மனிதா மனிதா இனி உன் விழிகள் சிவந்தால் உலகம் விடியும்.
அதனால அந்த எல்லா தொழிலாளர் வர்க்கமும் வசிக்கக்கூடியவர்கள், தொழிலாளிகளுடைய பிள்ளைகள், தொழிலாளிகள் சம்பந்தப்பட்டவர்கள் மற்றும் பிஎம்எல் பகுதியில் இருக்கக்கூடிய பிஎம்எல் இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள், இப்படி பல்வேறு ஆட்டோ ஓட்டுநர்கள் எத்தனையோ பேர் வந்து ஏழாயிரம் வீட்டுங்கள்லயே வந்து வசிச்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனா அடியில வந்துட்டு அவங்களுக்கு அவங்க இருக்கக்கூடிய வீடு யதாஸ்திதி எப்படி இருக்குதோ அதே நிலையில வந்துட்டு அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கறதன் மூலமாக வந்து மாநில மற்றும் மத்திய அரசாங்கங்களுக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை தரும் என்று சொல்லி கூட அதையும் பேசியிருக்கிறோம்.
மனிதா மனிதா இனி உன் விழிகள் சிவந்தால் உலகம் விடியும்.
இன்னும் பல்வேறு விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்கிறோம். அதிக நேரத்தை நான் வந்துட்டு எடுத்துக்கிறதுக்கு விரும்பல. But there is going to be a lot of development. So இந்த டெவலப்மெண்ட் அடிப்படையில் தான் நாங்கள் டெல்லிக்கு போயிட்டு வந்துருக்கிறோம். சொந்த விருப்பு வெறுப்பு எதுவுமே கிடையாது. இதில் யார் மேலேயும் வந்துட்டு பழி சொல்றதுக்காகவோ அல்லது மற்றவங்களை வெறுக்கிறதுக்காகவோ கிடையாது. இன்னமும் வந்துட்டு நாமளே வந்துட்டு இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எல்லாம் வந்து வேறுபட்டு பிரிஞ்சிருந்துச்சுன்னு சொன்னா கிடைக்கக்கூடிய லாபம், கிடைக்கக்கூடிய முன்னேற்றம் நம்ம ஊருக்கு கிடைக்காமலே போயிடும். அதனால என்னுடைய வேண்டுகோள் எல்லாம் என்னன்னு சொன்னா, இந்த மாதிரியான விஷயத்த வந்துட்டு ரொம்ப பெருந்தன்மையோட பார்க்கணும். லாபத்துக்காக நம்ம பார்க்கறத விட பொதுநலத்துக்காக நம்ம பார்க்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பொதுநலத்துக்காக பார்க்கக்கூடிய வகையில இருக்கக்கூடிய இந்த பிஜிஎம்எல்ல முன்னாள் தொழிலாளர்கள் முன்னாள் தொழிலாளர்கள் யாரா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாம் வந்து ஒரே அணியில நின்று இதை பத்தி அவங்க சிந்திச்சு வேலை செய்யணும். யாருக்குமே வந்துட்டு கெடுதல் நினைக்கிற ஒரு எண்ணத்துல இந்த வேலையை நாங்கள் செய்யல. ஏன்னா இருபத்தஞ்சு வருஷமா ஏறத்தாழ வந்து ஆயிரத்தி இரநூறு இருநூறு தொழிலாளி இருக்குது இறந்துருக்கிறாங்க. அட்லீஸ்ட் அந்த விதவை குடும்பங்களுக்கு நம்ம இந்த நியாயத்தை கொடுக்கணும், இறந்த ஆத்மாக்களுக்கும் வந்து சாந்தி கிடைக்கணுன்றதுக்காக இந்த வேலையை நாங்கள் செஞ்சுட்டு வந்துருக்கோம். இதுதான் பிஜிஎம்எல் போயிட்டு வந்த டெல்லி விஷயமா நாங்கள் போயிட்டு வந்தது. ஒரு பிரீஃபான ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு விரும்புகிறேன்.
எவ்வளோ நாளைக்குள்ள எதிர்பார்க்கலாம் சார் இதோட பயனை?
நான் வேற விதமாலாம் நான் பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயம் வந்துட்டு ரொம்ப டெக்னிக்கல் விஷயம். இது பல வேறு விஷயத்தை வந்து சம்மந்தப்பட்டிருந்து. இப்போ பொசஷன் சர்டிஃபிகேட்ஸு இன்னும் குறைஞ்சபட்சம் முப்பது நாட்களுக்கு உள்ளாக மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி வந்து கோலார் தங்கவயலில் ஏற்படுத்தி மீதம் இருக்கக்கூடிய ரெண்டாயிரம் தொழிலாளிகளுக்கும் வந்து பொசஷன் சர்டிஃபிகேட் கொடுப்பதற்காக மத்திய அமைச்சர்கள் ரெண்டு பேரும் நம்மளுடைய எம்பி மல்லேஷ் பாபு அவர்களுடைய தலைமையில் மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியை வந்து முதல்ல நாங்கள் ஏற்பாடு படுத்துகிறோம். அப்படி ஏற்படுத்தக்கூடிய அந்த சூழ்நிலையில இந்த இரண்டு அமைச்சர்களும் நான் இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன சொன்னனோ அந்த விஷயத்தை அவர்கள் வாயிலாகவே வந்துட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அதை நான் சொன்னா நல்லா இருக்காது. எப்போ கொடுக்குறேன், எப்படி கொடுக்குறேன், எதை கொடுக்குறேன்றதை நான் சொன்னா நல்லா இருக்குது. சம்பந்தப்பட்டவங்களே வந்து சொல்ல வச்சாதான் அதுக்கு ஒரு உரிய வந்து ஒரு கௌரவத்தை கிடைக்கும்ன்ட்டு நான் என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அதனால அமைச்சர்கள் வருவார்கள். அமைச்சர்கள் மூலமாக சுரங்க தொழிலாளிகளுடைய பிரச்சனை வந்து எப்படி தீர்க்குவோம் அப்படின்ற விஷயத்த அவங்க சொல்லுவாங்க. என்னுடைய நண்பர் கமல் அவர்கள் சிறப்பு பேட்டி ஒன்று எடுக்கணும் அண்ணேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்ததுக்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்க சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் கர்நாடகா.
மனிதா மனிதா இனி உன் விழிகள் சிவந்தால் உலகம் விடியும்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.